மன்னர்களை பார்த்த வீர மன்னர்கள், வீர ராணிகளை பார்த்த இந்த மண்ணில் அற்புதமாக மன்னராட்சிக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல எப்போ இந்த கவர்மெண்ட் ஆட்சி வந்துச்சோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டுக்கு சமத்துவமான ஒரு ஆட்சி கொடுத்தது அப்படின்றது சொல்வேன். 53 வருஷம் நம்ம எவ்வளோ பார்த்திருக்கோம், எவ்வளவு வளர்ச்சி பார்த்திருக்கோம். இன்னைக்கு மதுரையில இவ்வளவு வளர்ச்சி வந்திருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து படிப்புல இருந்து விவசாயம்ல இருந்து எல்லா மக்களுக்கும் பெண்களுக்கும் உட்பட என்னென்ன செய்யணுமோ நல்லாட்சி கொடுத்த நம்ம புரட்சி தலைவி அம்மா, இதய தெய்வம் அம்மா, புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள். அதுக்கப்புறம் 4 ஆண்டு கால ஆட்சி நம்மளுக்கு தொடர்ந்து நல்லாட்சி கொடுத்து அம்மாவோட ஒவ்வொரு திட்டமும் எதுவும் நிறுத்தாம மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராம நல்லாட்சி தந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஐயா edapadiyar அவர்களுக்கும், மேடையிலே மூன்று வாட்டி எம்எல்ஏ ஆக 2 முறை அமைச்சராக இருந்து இன்னைக்கு நம்மளுக்கு அவ்வளவு நம்பிக்கை கொடுத்து மக்களுக்கான சேவை செஞ்சு இன்னைக்கு நம்பிக்கையாக உட்கார்ந்திருக்கிறார் நம்மளோட தலைவர் சேலூர் ராஜா ஐயா அவர்கள். மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களுக்கும் மேடையில அமர்ந்திருக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் தொடர்ந்து பணிகள் செஞ்சிட்டு இருக்கிற பூத் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த திருட்டு திமுக அரசு எப்படி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படின்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இன்னைக்கு முக்கியமான ஒரு நியூஸ் நான் சொல்றேன். போதை பொருள்ல, அதாவது அவங்க குடும்பம் வந்து முழுக்க அதுல வந்து ஈடுபட்டிருக்குன்றது வந்து நம்மளோட NIA வந்து சொல்லியிருக்காங்க, ட்ரக்ஸ் போதை பொருள்ல இந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் இந்த போதை பொருள் வந்து அந்த திருட்டு திமுக குடும்பத்தோட நெருங்கிய எல்லா பிசினஸும் பண்ணிருக்காங்கன்றது வந்து தெல்ல தெளிவாக சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அதை திசை திருப்பறதுக்கு நயன்தாராவும் தனுஷோட சண்டைய பத்தி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய செய்தியாக இன்னைக்கு வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்மளுக்கு எது முக்கியம்? இன்னைக்கு வந்து விவாத மேடையில வந்து இது பேச டிபேட் பண்றாங்க நியூஸ்ல. நம்மளுக்கு வந்து நயன்தாரா சம்பாதிச்சா என்ன, நடிச்சு சம்பாதிச்சா என்ன, இல்ல கல்யாண வீடியோ வித்து சம்பாதிச்சா என்ன, தனுஷ் கூட சண்டை போட்டா என்ன, நம்மளுக்கு தனுஷோட சண்டை போட்டாடி என்ன? ஆனா ஒரு போதை பொருள் என்பது ஒவ்வொரு குழந்தைகள் இன்னைக்கு வந்து ஸ்கூல் வாசல்ல விக்கிறாங்க. போதை பொருள் ஒரு சாக்லேட் மாதிரி இன்னைக்கு எல்லா பசங்க கையிலயும் வந்து போய் சேருது. எல்லா தாய்மார்கள் வயிற்றுல புலி கறக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் டாஸ்மாக், இல்லைன்னா புதுசா வந்து இப்போ வந்து ரெஸ்ட்ரோ பார். அந்த ரெஸ்ட்ரோ பார்ல நம்ம வந்து வியாபாரம் வெறும் பார் வச்சு மக்களை குடிக்க வச்சே வந்து பழக்கிறாங்களே தவிர மக்களோட குடியை நல்லபடியா ஆக்கணும் அப்படின்றது வந்து அவங்களோட ஃபேமிலி நல்லபடியா இருக்கணும் அப்படின்றது கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து இதே கிடையாது. ஆனா அது மட்டும் இல்ல, பெருசா வந்து சமூக நீதி சமூக நீதினு சொல்றாங்களே, என்ன சமூக நீதி? சிறுபான்மையருக்கு என்ன செஞ்சிருக்காங்க இது வரைக்கும்? இது வரைக்கும் சிறுபான்மையர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு விஷயம் கூட செய்யல. ஆட்சி வந்ததுல இருந்து அவங்கள வெறும் வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு விஷயம் கூட வந்து சிறுபான்மையர் மக்களுக்கும் எதுவுமே செய்யாம இருந்திருக்காங்க. அது மட்டுமா இன்னைக்கு நம்ம பாக்குறோம். நான் இது எத்தனையோ வாட்டி நிறைய வாட்டி நான் வந்து இங்க வந்துட்டு போயிருக்கேன். என்னங்க வந்த உடனே நான் வந்து கார்ல ஏறணும்னே ஒரே வார்த்தை கேட்டேன். நம்ம அக்கா தான் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, என்ன ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க, ரோடெல்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பிடிவி பழனிவேல் தியாகராஜன் சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சைலண்ட் மோட், அது ஏன் சைலண்ட் மோட்னா, இதே மாதிரி தான் அந்த காலத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக இருக்கும்போது அவர் வந்து பொருளாளராக இருந்தார். அந்த இடத்துல போயிட்டு எங்கங்க காசெல்லாம் என்ன ஆச்சு, செலவு என்ன ஆச்சு, கஜானால காசு காணும் சொன்னோன்னே அப்படியே ஒரு திருட்டு மொழி முழிச்சாரு கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
அதுக்கப்புறம் அவரை அவமதித்து அவரை வந்து அமிச்சாங்க. அதே போல இன்னைக்கு இந்த மண்ணுல பிறந்த அதாவது மதுரை மக்கள் தான் எல்லாருமே, நம்ம எல்லாருமே உறவினர் தான். ஆனா அந்த பழனிவேல் தியாகராஜன் அந்த நல்ல படித்த ஒரு மனிதரை ஓரங்கட்டி உட்கார வச்சாச்சு. அவர் சைலண்ட் மோட் போயிட்டார். மக்களுக்கு எதுவும் பண்ணல, மக்களுக்கு எதுவும் பண்ணல. எப்படி பண்ண முடியும்? இங்க மட்டுமா, அங்கேயும் தான். தூத்துக்குடியில வந்து போய் ஆய்வு செய்யறேன்னு சொல்றாரு. என்ன ஆய்வு செய்ய போறீங்க? கன்னிமொழியாக்கா இல்லாம ஆய்வு செய்ய போறாங்க. சோ ஓரம் கட்டுறாங்க. சோ அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பூசல் நடக்குது. ஆனா திசை திருப்பறதுக்காக நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை மிக மோசமாக தவறான முறையில் கற்பாம்பூச்சி என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். அதாவது உங்களுக்கு கற்பாம்பூச்சி என்பது என்னென்று தெரியும். அது ஒரு பாரசைட். பாரசைட் அது ஓட்டணி. அது வந்து நம்ம வந்து கீழே பார்க்கிற ஒரு கிருமி அப்படிதான் நம்ம பார்ப்போம். அது வந்து மன்னர் காலத்துல வந்து யூஸ் பண்ற ஒரு வார்த்தை. அதாவது தாழ்த்தவர்களை வேறுபாடா பார்க்கறதுக்கு அந்த மாதிரி வார்த்தைகள், கற்பாம்பூச்சி போன்ற வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. எவ்வளவு தைரியம் இருந்தா சமூக நீதின்னு சொல்ற உங்க வாய் கற்பாம்பூச்சி என்று எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு தகுந்த பதிலடி நம்ம கண்டிப்பாக 2026 நம்ம பதிலடி கொடுக்க வேண்டும். ஐயா edapadiyar அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து நல்லாட்சி கொடுத்து முதலமைச்சராக வருவார் என்று நான் அடிச்சு சொல்வேன். நான் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, விலைவாசி எல்லாம் உயர்த்தியாச்சு, விலைவாசி உயர்த்தியாச்சு. நம்ம எத்தனையோ டாக்ஸ் நம்ம மாங்கு மாங்குன்னு கட்டுறோம். ஆனா நம்மளுக்கு அதுக்கு திரும்பி என்ன கிடைக்குது? நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம எல்லாருமே ஒண்ணுமே கிடைக்கல. டாக்ஸ் கட்டுறோம், ப்ராப்பர்ட்டி ஏதாவது சொத்து வரி ஏத்திட்டாங்க, கரண்ட் பில் ஏத்திட்டாங்க, தண்ணி வரி ஏத்திட்டாங்க, எல்லாமே ஏத்திட்டாங்க. ஆனா சாலை இல்ல, பாதை இல்ல, எதுவுமே இல்ல. ஒரு தண்ணி, அதாவது தண்ணி குடிநீர் கூட வழங்க முடியாத ஒரு திருட்டு திமுக அரசு தான் இங்க நடக்குது. அதாவது மணல் கொள்ளை, அதுல வந்து கிங்கு, மணல் கொள்ளையில கிங்கு, அதே மாதிரி கல்குவாரியில கிங்கு. அதை தாண்டி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க உயிருக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க நல்வாழ்க்கைக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அந்த 1000 ரூபாய்ன்றது ரொம்ப டுபாக்கூரான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்வேன். அந்த 1000 ரூபாய் வச்சு ஏமாத்து கதை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த 1000 ரூபாய் எல்லா பெண்களுக்கும் போய் சேர்றது கிடையாது, எல்லா பெண்களுக்கும் போய் சேர்றது கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச நிர்வாகிகளுக்கு மட்டும் அந்த மாதிரி போய் சேர்ந்துட்டு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு மிக மிக எதிரான ஒரு அரசு எதுன்னா இந்த திருட்டு திமுக தான் என்பது நான் சொல்லுவேன்.
ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம், நம்ம புரட்சி தலைவி அம்மாவை எப்படி நடத்தினாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். புரட்சி தலைவி அம்மாவும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, ரெண்டு பேருமே சபதம் எடுத்து நான் மீண்டும் முதலமைச்சராக வந்து காட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த முறை ஒரு சபதத்தோட நான் சொல்றேன், நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக ஐயா எடப்பாடியாருக்காக நம்ம ஒன்னா சேர்ந்து ஒரு மிலிட்டரி எப்படி வேலை செய்யுமோ அந்த மாதிரி நம்ம வந்து உயிரை கொடுத்து வேலை செஞ்சு ஒரு நல்ல ஆட்சி வர்றதுக்காக ஐயா edapadiyar அவர்களை மீண்டும் ஆட்சியில அமர வைக்கணும் நம்ம. அதுக்காக நம்ம எல்லாருமே உழைக்கணும். ஏன்னா இது வரைக்கும் இத்தனை நாலாண்டு ஆட்சியில வந்து ஏதாவது ஒரு சொத்து வரி ஏத்திருக்காங்களா ஐயா edapadiyar அவர்கள்? இல்ல. எத்தனையோ திட்டங்கள், தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம், தாலிக்கு தங்கம் என்ற ஒரு திட்டம் இன்னைக்கு வந்து அதோட மதிப்பு என்ன? ஒரு பவுன் வந்து 50,000 ரூபாய், 50,000க்கு மேல இருக்கு. அது யார் கொடுக்கறா? அது நிறுத்தியாச்சு. நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணுவேன். அதுவும் தகுதி இருக்கிறவங்களுக்கு. அது என்ன தகுதி? உன் குடும்பத்துக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு, மத்தவங்களுக்கு யாருக்கும் தகுதி இல்ல. மிச்சவங்க எல்லாருமே தர்மமூச்சியா உனக்கு அப்படின்னு தானே கேட்க தோணுது. அதே மாதிரி வந்து தொட்டில் திட்டம், எத்தனை பெண் குழந்தைகளை கருவிலேயே கலைக்கணும்னு நினைச்சோம் நம்ம. ஆனா அதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்றது, அதெல்லாம் இல்லாம இருக்கணும்காக அந்த தொட்டில் திட்டம் வந்து பெண்கள் இதனால இதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சாச்சுன்னா 25,000 ரூபாய் கொடுத்தாங்க. காலேஜ் படிச்சு முடிச்சாச்சுன்னா 50,000 ரூபாய் கொடுத்தாங்க. இதனால எல்லா பெண் குழந்தைங்களும் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி தைரியமா போய் படிக்கணுமா உங்களுக்கு ஸ்கூட்டிக்கு மானியம் தந்தாங்க. இதுல எங்கேயாவது நிறுத்தினாங்களா? எங்கேயுமே நிறுத்தல. அதே மாதிரி ஐயா edapadiyar அவர்கள் ஒரே ஒரு நல்ல திட்டம், ஒரு நல்ல திட்டம் நீங்க வந்து இந்த திருட்டு திமுக செஞ்சதுன்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா சத்து உணவு திட்டம் வந்து புரட்சி தமிழர் ஐயா, புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. வெறும் பேர் மட்டும் மாற்றம் வச்சுக்கிட்டு நான் வந்து காலையில உணவு திட்டம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த ஒரு தரமும் இல்லை, அதுல எந்த தரமும் இல்லை. அது மட்டுமா பொங்கல் பரிசு தரேன்னாங்க. ஐயா காலத்துல எந்த மாதிரி அப்படி வாரி வாரி கொடுத்தாங்க. ஐயா edapadiyar இருக்க ஆட்சியில இருக்கும் போது வாரி வாரி கொடுத்தாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பொங்கல் பரிசு எப்படி வந்துச்சு நம்ம வீட்டுக்கு? அப்படியே அழுகி மண்ணாக பூச்சியெல்லாம் இருக்கு.
அந்த மாதிரி ஒரு பஞ்சோட சீடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு மிக கேவலமான ஒரு ஆட்சி நான் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது, பார்க்கவும் முடியாது. அது மட்டுமா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட ஜிடிபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஜிடிபி நான் சொல்றேன் உங்களுக்கு. Chennai யோட ஜிடிபியும் கோயம்புத்தூர் அந்த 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 பக்கம் ஜிடிபியும் நல்லா சூப்பரா இருக்கு. ஆனா அதை தாண்டி கீழே வந்தாச்சுன்னா நம்மளோட ஜிடிபி வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. மதுரை வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி, அதாவது பாலமா இருக்கட்டும், நாலு வழி சாலையா இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதெல்லாம் அப்படியே அறகுறையாக நிறுத்தி வச்சு எதுவுமே பண்ணல. இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வந்து 3 வாட்டி அவங்க வந்து மிக சுத்தமான ஒரு கோவில் அப்படின்ற வந்து நம்மளுக்கு ஒரு பட்டமும் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆட்சி கொடுத்த ஒரு நம்ம இது வந்து அப்படியே நிறுத்தி இன்னைக்கு இந்த திருட்டு திமுக எதுவுமே பண்ணல, வந்து எட்டி கூட பாக்குறது இல்ல மக்களோட இது. ஆனா விளம்பரத்துல மட்டும் வேற லெவல் விளம்பரம். ஏன்னா எல்லாம் அவங்களோட சேனல்ஸ் எல்லாமே கையில எடுத்து வச்சுக்கிட்டு எந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எந்த ஒரு செய்தியும் வெளியில வரவிடாம தான் டீ குடிச்சேன், மழை வரும்போது டீ குடிச்சேன், என் பையன் கார் ரேஸ் பண்ணா, அந்த நடிகை இந்த பண்ணாங்க, இந்த நடிகை அது பண்ணாங்க, இப்படிதான் வந்துட்டு இருக்கே தவிர மக்களோட பிரச்சனை இது வரைக்கும் 18,000 போஸ்கோ சட்டம் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கு. போஸ்கோ சட்டம் இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க எத்தனை பெண்கள், பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்பதை நீங்க அனைவரும் தெரிஞ்சு இருக்க வேண்டும். இதுக்கு கீழே இப்போ இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக அதாவது வறுமை அது வந்து எங்க வந்திருக்குன்னா, நீங்க இப்ப புதுக்கோட்டையில எல்லாம் வந்து அப்படியே வறுமையில இருக்காங்க நிறைய பேர். புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் எல்லாமே வறுமையில இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மதுரை ஓரளவுக்கு ஓகே, ஆனா இப்படியே விட்டாங்கன்னா இங்கேயும் வந்து வறுமைக்கு போயிடுவோமோன்றது ஒரு பயம் இருக்கு. அதுக்காக உங்ககிட்ட அனைவருக்கும் கெஞ்சி கேட்கிற ஒரே ஒரு விஷயம், ஒற்றுமையோட அன்போடு எல்லா இளைஞர்கள் உங்க பசங்க கிட்ட போயிட்டு கூட்டு போய் சொல்லுங்க, நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு திட்டங்கள் மாணவர்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்ததா இருக்கட்டும், 11 மெடிக்கல் காலேஜ், அதுக்கு ஈடா ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம், 11 மெடிக்கல் காலேஜ் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு செங்கல் மட்டும் தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு இந்த திருட்டு திமுக உதயநிதி துணைத் தலைவர் முதல்வரா, அவர்தான் முகமா திமுக முகம் வந்து அவர் தானா? யார் சொன்னா? நீங்களே 100 மார்க் கொடுத்துக்கிறீங்க, நீங்களே வந்து எல்லாமே பண்ணிக்கிறீங்க. அந்த செங்கல் வச்சுட்டு ஒரு செங்கல் வச்சு உங்களை எல்லாரையும் ஏமாத்துனாங்க. ஆனா அடுத்த வாட்டி இங்க வந்தாச்சுன்னா அந்த ஒத்த செங்கலை வச்சு நீங்க என்ன பண்ணணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க தான் முடிவு பண்ணணும்னு நான் சொல்வேன். நான் அதுதான் நான் சொல்லலை, நீங்க சொல்லிடுங்க, அவ்வளவுதான், நீங்க செஞ்சிடுங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏமாற்றத்தை நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடாது. மீண்டும் 2026 ஆட்சிக்கு வருவோம், புரட்சி செய்வோம். ஐயா edapadiyar மீண்டும் முதல்வர் ஆகார் என்று சொல்லி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.